ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் இருக்க எல்லா லேபர் ஒர்க்கர்ஸ்க்கும் விடுமுறைக்கு India போக நினைக்கிறவங்களுக்கும் 18 நம்பர் 20 நம்பர் காதிம் விசால இருக்கிறவங்களுக்கும் மிக மிக முக்கியமான வீடியோ இது. எதனாலனா குவைத் ஃபாரின் மினிஸ்டரும் கவர்மெண்ட்டும் கடுமையான வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஒரு சில தவறு பண்ணிட்டு உங்களுடைய லீவுக்கு நீங்க India போயிட்டா லைஃப்ல மறுபடியும் நீங்க குவைத் வரவே முடியாது. இந்த வீடியோல என்ன தவறு, ஏன் இந்த வார்னிங் கொடுத்துருக்காங்க, முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ என்ன புதிய சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, யாருக்கெல்லாம் ரிஸ்க் அதிகமாக போகுது அப்படின்றத எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ரியல் இன்சிடென்ட் பார்க்கலாம். ஜனவரி 3 வந்து ஒரு கேஸ் நடந்துச்சு. குவைத்தில் சில இந்தியன் எக்ஸ்பேரியட்ஸ் வந்து நியூ இயர் செலிப்ரேட் பண்ணாங்க. சோசியல் மீடியாவில் டான்ஸ் வீடியோ வந்து அப்லோட் பண்ணாங்க. அதில் ஒரு ஆண் பெண்கள் ட்ரெஸ் போட்டுட்டு டான்ஸ் ஆடினாங்க. குரூப்பாக லவுடாக செலிப்ரேட் பண்ணாங்க. அந்த வீடியோ வைரல் ஆனதும் போலீஸ் பிளெயின் ட்ரெஸ்ஸில் செக் பண்ணி டைரக்டாக அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. லீகல் ஆக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அவங்க மேலே. ஏன் இந்த ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னா, குவைத்தில் கல்ச்சர் அண்ட் லா வந்து ஸ்ட்ரிக்டாகவே இருக்கும். பப்ளிக் மொராலிட்டி லாஸ் வந்து வெரி ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது பொது ஒழுக்க சட்டம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். குவைத்தில் பார்த்தீங்கன்னா கிராஸ் ட்ரெஸ்ஸிங், அதாவது கேர்ள் ட்ரெஸ்ஸை பாய் போடுறது, பப்ளிக்ல டான்ஸ் பண்ணுறது, வைரல் கண்டென்ட் ஆச்சுன்னா இது வந்து ஸ்ட்ரிக்டாகவே இல்லீகல் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து airport security and cash rule பற்றி பார்க்கலாம். இப்போ ஏர்போர்ட்டில் ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. குவைத் ஏர்போர்ட்டில் நேஷனல் செக்யூரிட்டிக்காக மானிட்டரிங் வந்து ஹெவியாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நியூ கேஷ் ரூல் வந்து ரிமைண்டர் பண்ணுறாங்க. அப்ராக்சிமேட்டா 900 கேடி அதுக்கு மேலே கேஷ் டிக்ளேர் பண்ணாமல் கொண்டு வர முடியாது. ரீசன்ட் கேஸ்ல பார்த்தீங்கன்னா USD, Kuwait dinar, Syrian pound இது மாதிரி நிறைய கேஷை வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. கேஷ் சீஸ் பண்றதோட மட்டும் இல்லாம லீகல் ஆக்ஷன் எடுப்பாங்க. கேஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. ஒரு ஸ்மால் அட்வைஸ், ஏர்போர்ட்டுக்கு நீங்க வர்றதுக்கு முன்னாடி கேஷ் லிமிட் வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து மெடிக்கல் ஃப்ராட் கேஸ் பத்தி பார்க்கலாம். இது ரொம்பவே சீரியஸான அப்டேட். குவைத்ல சில மெடிக்கல் சென்டர்ல மெடிக்கல்ல அன்ஃபிட்டா இருந்தவங்கள 200 கேடி வாங்கிட்டு ஃபிட் பண்ணிருக்காங்க. பிளட் டெஸ்ட் மேனிப்புலேஷன் பண்ணிட்டு ரிப்போர்ட் ஃபோர்ஜரி பண்ணிருக்காங்க. ரீசெண்டா அந்த மெடிக்கல் பர்சனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நியூ டெசிஷன் எடுக்கிறாங்க. யாரெல்லாம் இப்படி ஃபேக் மெடிக்கல்ல ஃபிட் ஆனீங்களோ இமிடியேட்டா நாடு கடத்திடுவாங்க, பெர்மனன்ட் பேன் பண்ணிடுவாங்க. நீங்க மறுபடியும் குவைத்துக்கு வரவே முடியாது. ஏன் இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பப்ளிக் ஹெல்த் ரிஸ்க்குக்காகவும் ஃபேக் என்ட்ரியை ஸ்டாப் பண்ணுறதுக்காகவும் இல்லீகல் நெட்ஒர்க்ஸை பிரேக் பண்ணுறதுக்காகவும் சிஸ்டமை க்ளீனப்பாக மெயின்டைன் பண்ணுறதுக்காகவும் தான் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்குது. 200 கேடி கொடுங்க மெடிக்கல் ஃபிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் யாருமே நம்பாதீங்க. லைஃப் லாங் பேன் வரும். நெக்ஸ்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வெக்கேஷன் ரூல் வந்து பார்க்கலாம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா லீவ் பீரியட் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாலும் சம்டைம்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து இருந்துச்சு. மக்கள் வந்து கேர்லெஸ்ஸாக 7லேருந்து 8 மாதம் வரை இந்தியாவில் ஸ்டே பண்ணுவாங்க. அப்படி ஸ்டே பண்ணும்போது முன்னாடிலாம் எந்த ஒரு இம்மிடியட் ஆக்ஷனுமே எடுக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ குவைத் கவர்மெண்ட் அஃபிஷியலாக ரிமைண்டர் பண்ணுறாங்க நியூ ரூலை.
18 number visa, company, shop, restaurant. குவைத்தை விட்டு நீங்கள் மேக்ஸிமம் அவுட் சைடில் ஸ்டே பண்ணுறீங்க அப்படின்னா 6 மாதம் மட்டும்தான் நீங்கள் ஸ்டே பண்ண முடியும். 6 மாதத்தை கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய விசா கேன்சல் ஆகும், சிவில் ஐடி கேன்சல் ஆகும், ரீஎன்ட்ரி வந்து இம்பாசிபிள். நெக்ஸ்ட் வந்து 20 நம்பர் விசா, காதிம் இல்லைன்னா ஹவுஸ் ஒர்க்கர். மேக்ஸிமம் நீங்கள் குவைத்தை விட்டு வெளியே ஸ்டே பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு 4 மாதம் தான் அலோவ் பண்ணுறாங்க. சேஃபஸ்ட் ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் ரிட்டர்ன் வந்துடணும் குவைத்துக்கு. 4 மாதத்தை கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய விசா கேன்சல் ஆகும், லைஃப் டைம் ப்ராப்ளம் வரும். ஏன் மறுபடியும் இந்த ரூலை ரிமைண்டர் பண்ணுறாங்கன்னா, விசா மிஸ்யூஸை ஸ்டாப் பண்ணுறதுக்காகவும் அப்ஸ்காண்டிங் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக, ரெசிடென்சி சிஸ்டம் ஸ்ட்ரிக்டாக கொண்டு வரதுக்காக, லேபர் ட்ராக்கிங்காக தான் இதை வந்து அகைன் அண்ட் அகைன் ரிமைண்டர் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காதிம் விசா ஒர்க்கர்ஸ், ஷாப் இல்லைன்னா restaurant staff, long vacation planners, medical issue persons, இவங்க எல்லாருமே leave date, return date, visa type இது எல்லாமே செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக என்ன பார்த்துருக்கோன்னா, குவைத்தில் லா வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். ஒரு ஸ்மால் மிஸ்டேக் பண்ணாலும் அது உங்களுக்கு பெரிய ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணும். இல்லீகல் ஷார்ட்கட்டை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. வெக்கேஷன் ரூல்ஸை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மெடிக்கல் ஃப்ராடை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் ஒரு சின்ன தவறு பண்ணால் கூட லைஃப் டைம் பேன் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.